நம்மள நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கு. இவன் நல்லவன், கெட்டவன், இவன் படிச்சவன், படிக்காதவன், பணக்காரன், ஏழைன்னு ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அவங்கள கெஸ் பண்றது. நம்ம கெஸ் பண்ணது கரெக்டா இருந்துட்டா நம்மளுக்கு அதுல ஒரு ஹாப்பி. இல்லைன்னா இந்த விதம் தப்பா போச்சு, அடுத்த வாட்டி எப்படி கெஸ் பண்ற பாரு அப்படின்னு நினைச்சுப்போம். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபன்னான ஹேபிட். ஆனா நம்ம இப்படி ஒருத்தவங்களை கெஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கெஸ் பண்றது கரெக்டா தப்பான்னு யோசிச்சு பண்ணணும். ஒருத்தவங்களை பத்தி சரியா தெரிஞ்சுக்காம கெஸ் பண்ணக்கூடாது. அப்படி ஒருத்தர் இங்க ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணுவாரு. அதை பத்தி இன்னைக்கு ஒரு சின்ன கதையில பார்க்கலாம். நாங்க கதைக்குள்ள போகலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரியவர் ஹோட்டலுக்கு போறாரு. அங்க போயிட்டு சர்வன்ட்ட, தம்பி சாப்பாடு எவ்வளவுப்பா அப்படின்னு கேக்குறாரு. அந்த சர்வன்ட் உடனே இவரை ஏ- ஏகத்தாளமா பாக்குறான். பார்த்துட்டு சொல்றான், அறுபது ரூபா பெரியவர் ஒரு சாப்பாடு அப்படிங்க. உடனே இந்த பெரியவர் ஒரு பையனை பிரிச்சு பார்த்துட்டு, தம்பி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே இவன், நம்ம பார்த்தாலே தெரியுது, சரி வா, மோர் மட்டும் தர மாட்டேன், மத்ததை ஊத்தி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றான். சரின்னு இவர் போறாரு. போய் சாப்பிட்டோன்னே சர்வன்ட் வந்து பில்லை கொடுக்குறான். பில்லை கொடுத்தோடனே இவர் என்ன பண்றாரு, அறுபது ரூபா கொடுக்குறாரு. உடனே அவன் கேட்கறான், அறுபது ரூபா இல்ல ஐம்பத்தஞ்சு ரூபா தானே இருக்குதுன்னு சொன்னா இப்ப எப்படி அறுபது ரூபா கொடுக்குற அப்படின்னு கேட்கறான். உடனே அவர் சொல்றாரு, ஐம்பத்தஞ்சு ரூபா சாப்பாடுக்கு, அஞ்சு ரூபா உனக்கு தம்பி, நீ உன் குடும்பத்தை ஏதாவது பாகத்துக்கிறதுக்கு இந்த அஞ்சு ரூபா உதவியா இருக்கும்ல, உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சுதான் நான் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சர்வன்ட் இவரை தப்பா நினைச்சிட்டோம்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.